அன்பு நெஞ்சங்களே இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி ஊரை இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம் இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசிர்வைத்து பாதுகாத்து வழிநடத்துவாராக இன்றைய நற்செய்தி வசு சிந்தனை பிளவு ஏற்படுதல் பெறுதல் மத்திய நற்செய்தி நூல் பிரிவு பத்து இறை சொற்றொடர்கள் முப்பத்தி நான்கு முதல் பதினொன்று ஒன்று முடிய இதன் விளக்கம் அறிவோ இரண்டு வித அமைதிகள் உண்டு ஒன்று இறைவனுக்கு மாற்றுமை தந்து அவரது ஆட்சியை அடையாளப்படுத்தும் நீதி நாள் விளையும் அமைதி மற்றொன்று அதிகாரங்கள் தக்க வைக்கப்பட அதிகாரத்துக்குட்பட்டோரை அடக்கி ஆளுவதால் நிலவு அமைதி எடுத்துக்காட்டாக குடும்பத்தில் கணவனுடைய அதிகாரம் தந்தையின் அதிகாரம் மருமகள் மேல் மாமியாரின் அதிகாரம் கலாச்சார அனுமதியோடு இயங்குபவை கணவன் தந்தை மாமியார் ஆகியோர் தவறிழைத்தாலும் அவர்களுக்கு அடங்கிய மனைவி மக்கள் மருமகள் பொறுத்துக்கொண்டு அமைதி காக்க வேண்டும் என்பதே நீதி அதுபோலவே கிராமங்களில் நிலவும் ஜாதி ஆதிக்கம் அரசில் காணப்படும் கட்சி தலைமையின் ஆதிக்கம் போன்றவை தட்டி கேட்கப்பட முடியாதவை என்ற நீதி அமுலில் உள்ளது இது நீதியினால் விளையும் அமைதிக்கு எதிரான அமைதி இவ்வித போலி அமைதிகள் குலைக்கப்பட்டால் ஒழிய இரையரசு கொணரும் அமைதி வராது இதைத்தான் ஆண்டவர் உணர்த்துகிறார் உண்மையான அமைதி ஏற்பட அதற்கு தடையாயிருக்கும் குடும்ப உறவுகளை துண்டித்து கொள்ள நாம் ஆயத்தமாயிருக்க வேண்டும் என்கிறார் இயேசு தம் சிலுவையை சுமக்காமல் இயேசு எவரும் பின்பற்ற இயலாது உலக நடப்பில் இரையரசுக்காக உலக போக்குகளை எதிர்த்து வாழ்பவர்கள் பல தனித்து விடப்படுகின்றனர் பாமரில் பலருக்கு அவர்களுடைய பணிகள் சரியானவை கடவுளுக்கு வந்தவை என்று தெரிந்தாலும் அவர்களின் இச்செயல்பாடு அவர்களுக்கு அச்சத்தை தருவதனால் முன்னிலை செயல் வீரர்களிடமிருந்து விலகி நிற்கின்றன ஆனால் துணிந்து ஆதரவளித்து தாங்கள் யார் பக்கம் என காட்டிக்கொள்ளும் முறைகளில் வாழ்வோர் உண்டு இத்தகையோர் அனைவரும் முன்னிலையாளர்களுடன் பாராட்டு பெறுவர் என்று ஆண்டவர் கூறுகின்றார் அன்பார்ந்தவர்களே இயேசின் வார்த்தைகள் பன்முகம் கொண்டவை அமைதியும் ஆறுதலும் தருகின்ற வார்த்தைகளும் உண்டு அதிரவைக்கும் அறைகுவல் விடுக்கும் வார்த்தைகளும் உண்டு இன்றைய நட்சி வாசகம் இரண்டாம் வகையை சேர்ந்தது இயேசின் போதனையும் கொள்கைகளும் ஒரு குடும்பத்திற்குள் ஒரு குழுமத்திற்குள் ஒரு சமுதாயத்திற்குள் பிளவை உருவாக்கும் தன்மை கொண்டவை அவரது வார்த்தையின்படி வாழ விரும்புகிறவர்கள் சில நேரங்களில் தம் சொந்த குடும்பத்தினரை கூட இழக்க வேண்டியிருக்கும் பிரிய வேண்டியிருக்கும் ஏசின் பொருட்டு உறவுகளை இழக்க ஒருவர் அந்நியமாக இருக்க வேண்டும் என்பது அவரது எதிர்பார்ப்பு ஏசின் கொள்கை சமரசு செய்வதல்ல தேவைப்பட்டால் எதிர்த்து எழுவது கிளர்ச்சி செய்வது நீதி பரிவு ஓய்வு நாளிலும் குணமாக்கல் ஒதுக்கப்பட்டவுடன் உறவு போன்றவற்றில் இந்த சமுதாயம் என்ன நினைக்கும் என்ன சீடர்கள் என்ன நினைப்பார்கள் என் உறவினர்கள் என்ன சொல்வார்கள் என்றெல்லாம் எண்ணவில்லை எந்தவிதமான விதமான சமரசமும் செய்து கொள்ளவில்லை கொண்ட மதிப்பீடுகளுக்காக நம்பிக்கைக்காக இறுதியில் உயிரையும் கொடுத்தார் சிந்தித்து தியானித்து செயல்படுவோம் பொருட்டு நான் உறவுகளை இழக்க தயாரா போதனையில் திடமாக இருக்கும்போது பிளவுகள் ஏற்படுவது உதவும் பண்பு என்னிடம் இறைவா நாங்கள் அனைவரும் உமது அன்பு மகன் இயேசின் பெயரால் உறவுகளை இழக்க தயாராக இருக்கவும் போதனையில் இரையாற்று மதிப்பீடுகளில் திடமாக இருக்கவும் இயல்பாக பிறருக்கு உதவும் மனப்பான்மையும் தந்தலும் ஆமே